கேரளாவிலிருந்து இறைச்சி கழிவுகளை ஏற்றிக்கொண்டு தமிழகம் வந்த வாகனம் எல்லையில் தடுத்து நிறுத்தம். தென்காசி மாவட்டம் தமிழக கேரள எல்லைப் பகுதியான புளியரை வாகன சோதனைச் சாவடியில் போலீசார் வழக்கமாக சோதனையில் ஈடுபட்டுக் கொண்டிருந்த போது கேரளாவிலிருந்து தமிழகம் நோக்கி வந்த சிறிய அளவிலான கண்டெய்னர் லாரி ஒன்றை மறித்து சோதனை செய்தனர். அப்பொழுது அந்த லாரியிலிருந்து அதிக அளவிலான துர்நாற்றம் வீசவே அதிர்ச்சி அடைந்த காவலர்கள் கண்டெய்னர் லாரியை திறந்து சோதனை செய்த போது அதில் மாட்டின் கழிவுகள் இருந்தது தெரியவந்தது. மேலும் அந்த லாரியானது கேரள மாநிலம் பள்ளிமுக்கு என்ற இடத்திலிருந்து தமிழகத்தில் உள்ள மாதவரம் பகுதியில் உள்ள எலும்பு மில்லுக்கு இந்த கழிவுகளை எடுத்துச் செல்ல இருப்பதும் அந்த லாரியை கொல்லம் பகுதியைச் சேர்ந்த அனீஸ் என்ற நபர் இயக்கி வந்ததும் தெரியவந்தது. தொடர்ந்து அது தொடர்பான ஆவணங்களை போலீசார் கேட்டபோது முறையான ஆவணங்கள் ஏதும் இல்லாத நிலையில் தமிழக எல்லைக்குள் அந்த வாகனத்தை அனுமதிக்காமல் போலீசார் அப்படியே திருப்பி அனுப்பினர். குறிப்பாக கேரளாவிலிருந்து கோழி மற்றும் மாடு, பிளாஸ்டிக், குப்பை உள்ளிட்ட கழிவுகளை அவ்வப்போது தமிழக எல்லைக்குள் கொட்டி செல்வதாக தொடர் புகார்கள் எழுந்த வண்ணம் இருந்த நிலையில் இது தொடர்பாக மதுரை உயர்நீதிமன்ற கிளையிலும் வழக்கு ஒன்று தொடரப்பட்டு நிலுவையில் உள்ளது. அந்த வழக்கின் மீதான விசாரணையின் போது கேரளாவிலிருந்து தமிழகத்தில் கழிவுகளை கொட்டுபவர்கள் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்க தமிழக அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என நீதிபதிகள் தெரிவித்திருந்த நிலையில் தற்போது கேரளாவிலிருந்து மாட்டுக் கழிவுகளை ஏற்றி வந்த கண்டெய்னர் லாரி ஒன்று தமிழக கேரள எல்லையில் பிடிபட்டுள்ள சம்பவம் சமூக ஆர்வலர்கள் மற்றும் இயற்கை ஆர்வலர்கள் மத்தியில் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது குறிப்பிடத்தக்கது.